நட்பைப் பற்றி பரிசுத்த வேதாகமம் நிறைய கூறுகிறது. அதை பற்றி இங்கே கொஞ்சம் பார்ப்போம். உண்மையான சிநேகிதன் நல்ல காலங்களில் மட்டுமல்ல, குறிப்பாக கடினமான காலங்களிலும் உங்களுடன் ஒட்டிக்கொள்கிறான். இதைத்தான் நீதிமொழிகள் பதினேழு பதினேழில் சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தேழு ஆறில் சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி, ஒரு உண்மையான சிநேகிதன் உன்னை அன்புடன் திருத்துகிறான். அது உன்னை காயப்படுத்தினாலும் அது உன் நன்மைக்காகவே. நாம் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆங்கில வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி மூன்றில் "Bad company corrupts good morals" என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியென்றால் நாம் கெட்ட சகவாசம் வைத்திருந்தால் நம் நல்ல குணத்தை அது கெடுக்கும். இயேசு சிநேகிதனை பற்றி கூறுகையில், ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்கிறார். பைபிளில் நட்பின் எடுத்துக்காட்டுகள் சிலவற்றை பார்ப்போம். ஒன்று சாமுவேல் பதினெட்டு ஒன்றில் யோனத்தான் தாவீதை தன் உயிரைப் போல சிநேகித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினைந்து பதினைந்தில் இயேசு சீஷர்களை நோக்கி, நான் உங்களை சிநேகிதர் என்றேன் என்கிறார். யாக்கோபு இரண்டு இருபத்தி மூன்றில் ஆபிரகாம் தேவனின் சிநேகிதர் என்று அழைக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் நட்பு என்பது வேடிக்கை அல்லது தோழமை பற்றியது மட்டுமல்ல, அது அன்பு, உண்மை மற்றும் ஆதரவு பற்றியது. உண்மையான சிநேகம் தேவனின் அன்பை பிரதிபலிக்கிறது.